செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செல்வி மனுபாக்கர் பாரிஸ் ஒலிம்பிக்கில் துப்பாக்கி சுடுதலில் வெண்கலம் வென்றதன் மூலம் பாரதம் வெற்றி பதக்கங்களின் பட்டியலில் முதலாக கணக்கை துவக்கியுள்ள இந்த மகிழ்வான நேரத்தில், கோலாகல தொடக்கம் என்ற தலைப்பில் தினமணியில் வெளியான தலையங்கம் தகவல் களஞ்சியமாக இருப்பதால் அதனை பாரதமணி திருநாடு நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் 33வது ஒலிம்பிக்ஸ் போட்டிகள் கோலாகலமாக தொடங்கி இருக்கின்றன. 4 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் ஒலிம்பிக்ஸ் போட்டிகள் ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரை 17 நாட்களுக்கு நடைபெற உள்ளன. ஒலிம்பிக்ஸ் வரலாற்றிலேயே முதல் முறையாக மைதான வளாகத்துக்கு வெளியே பாரிஸின் ஊடாக பாயும் பிரபல சென் நதியில் தொடக்க நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. போட்டியில் பங்கேற்க நாடுகளின் அணிகள் படகுகளில் அணிவகுக்க நதியின் இருபுறமும் 3 லட்சத்துக்கும் அதிகமானோர் பார்வையிட்டனர். ஒலிம்பிக்ஸின் பிறப்பிடமாக கருதப்படும் கிரீஸில் இருந்து 3 மாதங்களுக்கு முன் தொடங்கிய ஒலிம்பிக் ஜோதி ஓட்டம் பிரம்மாண்ட தீபத்தை ஏற்றுவதுடன் நிறைவடைகிறது. போட்டி நடைபெறும் 17 நாட்களும் பிரம்மாண்ட தீபம் அணையாமல் எரியும். பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் போட்டிக்காக ரூபாய் 79,569 கோடி செலவிட்டிருக்கிறது பிரான்ஸ். ஒலிம்பிக்ஸ் வரலாற்றிலேயே இதுவரை இல்லாத அளவுக்கு 97 லட்சம் டிக்கெட்டுகள் விற்றிருக்கின்றன. டிக்கெட் விற்பனை 1 கோடியை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 206 நாடுகள் பங்கேற்கும் 33வது ஒலிம்பிக்ஸ் போட்டிகளில் 32 விளையாட்டுகள் 329 பிரிவுகளில் நடைபெற இருக்கின்றன. கலந்து கொள்ளும் போட்டியாளர்களின் எண்ணிக்கை 10,500. இதில் இந்தியாவின் பங்கு 69 பதக்க பிரிவுகளில் 16 விளையாட்டுகளில் 117 விளையாட்டு வீரர்கள். கடந்த டோக்கியோ ஒலிம்பிக்ஸில் 7 பதக்கங்களை வென்ற இந்தியா இந்த முறை இரட்டை இலக்கத்தில் பதக்கங்களை கைப்பற்றும் என்ற எதிர்பார்ப்பு உயர்ந்திருக்கிறது. 2020 டோக்கியோ ஒலிம்பிக்ஸில் 68 ஆடவர் 54 மகளிர் அடங்கிய 122 பேர் கொண்ட இந்திய அணி பங்கேற்றது என்றால், இந்த முறை ஆடவர் பிரிவில் 70 பேரும் மகளிர் பிரிவில் 47 பேரும் என்று 117 போட்டியாளர்கள் தான் கலந்து கொள்கிறார்கள். போட்டியில் பங்கேற்கும் 117 பேரில் பாதிக்கும் அதிகமானோர், அதாவது 69 பேர் தடகளம், துப்பாக்கி சுடுதல், ஹாக்கி ஆகியவற்றைச் சேர்ந்தவர்கள். அதில் 40 பேர் முதல் முறையாக ஒலிம்பிக்ஸ் போட்டியில் பங்கேற்பவர்கள். ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு பாரிஸ் நகரில் ஒலிம்பிக்ஸ் போட்டி நடைபெற இருக்கிறது. 1920 ஒலிம்பிக்ஸ் போட்டியில் இந்திய அணி முதன் முதலாக கலந்து கொண்டது. அதற்கு புரவலராகவும் ஊக்கமளித்தவராகவும் இருந்தவர் டொராப்ஜி டாட்டா, அதாவது இப்போதுள்ள ரத்தன் டாட்டாவின் கொள்ளு தாத்தா. 1924 பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் போட்டியிலும் இந்திய அணி கலந்து கொள்வதற்கு அவர்தான் காரணமாக இருந்தார். அவரை நினைவு கூற வேண்டிய கடமை பாரதத்திற்கு உண்டு.
2020 டோக்கியோ ஒலிம்பிக்ஸ் இந்திய விளையாட்டு வரலாற்றின் திருப்பு முனையாக அமைந்தது. அதுவரை இல்லாத அளவில் அதிக பதக்கங்களை இந்தியா வென்றது. இந்தியா வென்ற 7 பதக்கங்களில் நீரஜ் சோப்ராவின் ஈட்டி எறிதல் தங்கப்பதக்கம் குறிப்பிடத்தக்கது. இந்திய அணி வீரர்களில் அனைவரது எதிர்பார்ப்பும் நீரஜ் சோப்ராவின் மீது குவிந்துள்ளது. அவர் ஒலிம்பிக் சாம்பியன் மட்டுமல்லாமல் உலக சாம்பியனாகவும் இருப்பவர். அவரது 89.94 மீட்டர் சாதனையை போட்டியாளர்கள் சிலர் 90 மீட்டர் ஈட்டி எறிந்து முறியடித்திருக்கிறார்கள். மே மாதம் நடைபெற்ற டைமண்ட் லீக் போட்டியில் அவரால் இரண்டாவதாகத்தான் வர முடிந்தது. நீரஜ் சோப்ராவின் உறுதியையும் தன்னம்பிக்கையும் அவை குறைத்துவிடவில்லை. ஒலிம்பிக்ஸில் தனது தங்கப்பதக்கத்தை அவர் தக்க வைத்துக் கொள்வார் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக எல்லோருடைய எதிர்பார்ப்பும் பேட்மிண்டன் போட்டியாளர்கள் PV Sindhu, Satwik Sairaj, Chirag Shetty இரட்டையர்கள் ஆகியோர் பேரில் நிலைத்திருக்கிறது. ரியோ, டோக்கியோ ஒலிம்பிக்ஸ் போட்டிகளில் பதக்கம் வென்ற சிந்து இந்த முறையும் பதக்க மேடை ஏறினால் அது அவருக்கு ஹேட்ரிக் சாதனையாக அமையும். சாத்விக் சாய்ராஜ், சிராக் செட்டி இரட்டையர்கள் தரவரிசையில் அக்டோபர் 2023 உலக முதலிடத்தை பிடித்தவர்கள். மிக வேகமாக இறகு பந்தை அடிப்பதில், அதாவது மணிக்கு 565 கிலோமீட்டர் கின்னஸ் சாதனை படைத்தவர் சாத்விக். கடந்த 2 ஆண்டுகளாக ஒலிம்பிக்ஸில் வெள்ளி பதக்கம் வென்ற மத்தியாஸ் போ என்கிற டென்மார்க் பயிற்சியாளரிடம் அவர்கள் பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்க்காக பயிற்சி எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் பதக்கம் வெல்வார்கள் என்கிற எதிர்பார்ப்பில் இருக்கிறது இந்திய அணி. இந்தியாவை பொறுத்தவரை விளையாட்டு வீரர்கள் வெற்றி பதக்கத்துடன் திரும்பினால்தான் மரியாதை. கடந்த முறை தங்கப்பதக்கம் வென்ற நீரஜ் சோப்ராவுக்கு ஹரியானா அரசு 6 கோடி, இந்திய ரயில்வே ரூபாய் 3 கோடி, பஞ்சாப் அரசு 2 கோடி, இன்னும் சிலர் சில கோடிகள் என்று ஊக்கத்தொகை வழங்கினர். ஆனால் வெற்றி பெறாதவர்கள் குளத்தில் எறிந்த கல்லாக மறக்கப்பட்டனர். அதனால்தான் நமது வீரர்கள் மிகுந்த மன அழுத்தத்துடனும் பதற்றத்துடனும் போட்டிகளில் பங்கேற்க வேண்டிய நிலை இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். டோக்கியோ வெற்றிக்கு பிறகு விளையாட்டு வீரர்கள் மீதான பார்வை மாறியிருக்கிறது. மத்திய அரசு பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்க்காக ரூபாய் 470 கோடி செலவிட்டிருக்கிறது. அதில் விளையாட்டு வீரர்களுக்காக மட்டும் ரூபாய் 96.08 கோடி செலவிடப்பட்டிருக்கிறது. இதன் பயன் பாரிஸ் பதக்கங்களில் பிரதிபலிக்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். இந்தியாவில் ரூபாய் 100 கோடிக்கும் அதிகமான மதிப்புள்ள செல்வந்தர்கள் 200க்கும் அதிகமானோர் இருப்பதாக கூறப்படுகிறது. இன்றைய தேவை டோராப்ஜி டாட்டாக்கள். அப்பொழுது பாரதம் விளையாட்டுலகில் பிரகாசிக்க அவர்களுடைய ஸ்பான்சர்ஷிப் உதவும். எனவே இந்த பாரிஸ் ஒலிம்பிக்கில் நாம் குறிப்பிடத்தக்க சாதனை புரிந்து தொடர்ந்து விளையாட்டில் முன்னேறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுடன் பகிருங்கள். மறக்காமல் பாரதமணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.